இந்த வருஷம் இந்த குழந்தைகளை புகையிலை உடைய எஃபெக்ட்லேருந்து காப்போம் அப்படிங்கிறத இந்த வருஷத்தோட தீமுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் உலக அளவில் 80 லட்சம் மக்கள் இந்த புகையிலை சார்ந்த நோய்களால் அவங்க நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதில் 8ல் ஒருத்தர் இந்தியர் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இருக்குது. ஸோ அதனால இந்த புகையிலை ஒழிப்பு அப்படிங்கிறத நம்ம ஒரு பெரிய கேம்பெயினாக எடுத்துகிட்டு போகணும். முக்கியமாக இந்த 15 வயசு அதிலிருந்து காலேஜ் கோயர்ஸ் வரைக்குள்ள அடல்ட்ஸ் வந்து இந்த பழக்கத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக எக்ஸ்போஸ் ஆகி அதை கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு அவேர்னஸ் கிரியேஷன் ப்ரோக்ராமாக எடுத்துகிட்டு போகணுங்க.
இப்போ இந்த கஞ்சா செடி வந்து மலைப்பிரதேசங்களில் தான் இருக்குது. அதை அழிக்கிறதுக்கான எந்த மாதிரியான நடவடிக்கை இருக்குது டிஎன்ஏ?
சரிங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இதுக்குன்னு நாங்கள் ஒரு ஸ்பெஷல் ரிசர்ச் எதுவும் பண்ணலைங்க. இதை வந்து அன்ஆத்தரைஸ்டு கல்டிவேஷன் தான் இது போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கஞ்சா செடி அப்படிங்கிறது ஒரு அன்ஆத்தரைஸ்டு கல்டிவேஷனாக தான் போயிட்டு இருக்குதுங்க. இதை வந்து வேரோட பிடுங்கி டெஸ்ட்ராயிங் அதுதான் வந்து ஒரே ஒரு மெத்தடாக இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதுக்கு நிறையா முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ எந்த விதமான எந்த ஏஜ்லேருந்து மாணவர்கள் இந்த மாதிரி அடிமை ஆயிட்டு இருக்காங்க?
இதுக்கு வந்து ஒரு பெரிய கணக்கு நம்மக்கிட்ட இல்லைங்க. பட் ஆனால் என்னன்னா இப்போ அவங்களுடைய சூழ்நிலை, வளரக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து ஈவன் அது 13 14 வயசுலேருந்து, அதாவது ஸ்கூல் கோயிங்லேருந்தே வந்து இந்த பழக்கத்துக்கு போயிடுறாங்க. பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சு யாரும் போகிறது இல்லைங்க, தெரியாமல் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டேஜில் பேரண்ட்ஸால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 35% ஆஃப் the people வந்து அடல்ட்ஸ் இதில் வந்து போயிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி ஜென்ஸ்லிங்க. விமன்ல வந்து 2% ஆஃப் the women வந்து ஸ்மோக் பண்றாங்க அப்படின்னு ஒரு ரொம்ப மோசமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்போ நம்மளுக்கு இருக்குதுங்க.
புகையிலை பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது இந்த தினத்தினுடைய இம்பார்ட்டன்ட். ஏன்னா புகையிலைனால பல்வேறு நோய்கள், புற்றுநோய் மற்றும் பல நோய்கள், மாரடைப்பு, பக்கவாதம் இப்படி வருது. இந்த பற்றிய விழிப்புணர்வை கொண்டு போய் மக்கள் புகையிலை யூஸ் பண்ணுறவங்க பழக்கத்திலிருந்து அவங்க விடுபடணும். விடுபட முடியாதவங்க கவுன்சிலிங் பெற்று அதில் நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி மாதிரி எடுத்துகிட்டு அதிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சிக்கணும். இதை வலியுறுத்துறது தான் இந்த தினம். இந்த தினத்தில் அவங்க வர்றதுக்காக நாங்கள் டிஜிட்டலாக ஒரு ஆடியோ இன்ட்ராக்டிவ் செஷன் ஒன்று பண்ணியிருக்கோம், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். மெயினாக இதில் என்ன அப்படின்னா, புகையிலைனா என்ன, புகையிலைனால என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது, அதுலேருந்து விடுபடுவதற்கு என்ன வழி, விடுபட முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம், நிக்கோட்டின் கிரேவிங்னா என்ன, ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பினா என்ன, இப்படி சொல்லியிருக்கோம். பொதுவாக இந்த வருஷத்துடைய தீமே வந்து குழந்தைகளை புகையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த வருஷத்துடைய தீமு. இந்த உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கக்கூடிய புகையிலை எதிர்ப்பு தினத்துடைய தீமு. மெயினாக இப்போ வந்து குழந்தைகளோட வந்து ஸ்கூல் சில்ட்ரன், யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப பேர் ஒரு பியர் ப்ரெஷர்னால ஸ்மோக் பண்ண வராங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சோஷியலாக ஸ்மோக் பண்ணால் தான் ஒரு ஹீரோ மாதிரி இருப்போங்கிற ஒரு இம்பேக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேருந்து வர முடியல, ஏன்னா அவங்களுக்கு அந்த அடிக்ஷன் வந்துடுது. ஸ்மோக் பண்ணுறப்போ அவங்களுக்கு உடம்புல அந்த பாசிட்டிவ் நியூரோ டிரான்ஸ்மிட்டான்னு சொல்கிறது டோபமின் மாதிரி பல கெமிக்கல்ஸ் உருவாகும். அது ஒரு டெம்பரவரி ப்ளஷர் கொடுக்கும். கொஞ்ச நேரம் நல்லா உற்சாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு எழுத்தாளர் போய் கொஞ்ச நேரம் ஸ்மோக் பண்ணிட்டு வந்தாருன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்து புதுசாக எழுத தோணும். ஆனால் கொஞ்ச நேரம் போனோன்னு வந்து எஃபெக்ட் வீணாயிரும், அந்த எஃபெக்ட் போயிடும். திருப்பி அவங்க போய் திருப்பி ஸ்மோக் பண்ணணும். ஸ்மோக் பண்ணால் தான் அந்த எஃபெக்ட் வரும். ஸோ திரும்ப திரும்ப அவங்க புகையிலை பயன்படுத்தி புகையிலையினால் வரக்கூடிய நோய்களுக்கு அந்த அடிக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகுது. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வு இருந்தால் தான் அவங்க அதிலிருந்து வர முடியும். இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 14 லட்சம் புற்றுநோயாளிகள் இருக்காங்கன்னா 3,88,000 பேர் வந்து இதில் வந்து புகையிலைக்கு அடிக்டடாக இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகமான புற்றுநோய் புகையிலை யூஸ் பண்ணக்கூடிய மாநிலங்கள் நார்த் ஈஸ்டர்ன், அதாவது வடகிழக்கு மாகாணங்கள் இருக்குது, மிசோரம், இதெல்லாம் வந்து அசாம், அந்த மாதிரி கண்ட்ரியில் தான் புகையிலை வந்து நான் அதில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க.